காலை வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது பாருங்கள், பிஸ்கெட் கூடைங்க, மல்டி கலர் பிஸ்கெட் கூடை எப்படி இருக்குது பாருங்கள். அகலம் இது எவ்வளோ அகலம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். கைப்பிடி போட்டு இன்றைக்கி டெலிவரி கொடுக்கப்படும். கைப்பிடி போடாததுக்கு முன்னே உங்களுக்கு வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இது நெல்லிக்காய் கூட ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது சொல்ல தேவையில்ல, ஏன்னா எல்லா அளவுகளும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இது 8.5 அடி எடுத்திருக்கேன் நான். ஒரு ஒரு ஒயர் 8.5 அடி எடுத்திருக்கேன். நீங்கள் எடுக்கிறம்போது இந்த கார்னரில் வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க, ஒரு அரை அடி கம்மியாக எடுத்துக்கோங்க, சரியாக போகும். ஏன்னா இதில் வந்து இந்த பக்கம் இருக்கிறது கரெக்டாக இருக்கும், அந்த கார்னரில் எடுக்கிறதும் இந்த கார்னரில் எடுக்கிறதும் கம்மியாக எடுங்க. எப்போ எடுத்தாலையும் வேஸ்ட் ஆகிடுது ஒயரு. ஸோ அதனால் வந்து நான் ஏன் எனக்கு நடந்ததை நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன் நான், வேறு ஒன்றும் கிடையாது. 8.5 அடி எடுத்திருக்கேன் நான். நீங்கள் எந்த கலர் வேணும்னாலும் வச்சு போட்டுக்கோங்க. பாருங்கள், அடியிலிருந்தே நான் வந்து பிஸ்கெட் knot தான் போட்டிருக்கேன், சரிங்களா? தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9791932208. வீடியோ போட்டால் ஆதரவு கொடுங்க. அதாவது வந்து முகசூளிக்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் வருது, அதெல்லாம் பார்க்குறீங்க. ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ போடுறோம், இல்லை நாங்கள் போடுறேங்கன்னு இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிற லேடிஸ் கூட செய்யலாம் அந்த தொழிலை. அவங்கள வந்து எப்படி சொல்கிறது, அவங்க திறமைகளெல்லாம் வெளியே கொண்டு வரலாம். இல்லை என்ன பண்ணுறீங்கன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய லேடிஸ் போட்டுன்னு இருக்காங்கப்பா. அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து போடுவாங்க. சப்போஸ் அது விற்க தெரியாமல் இருக்கும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு வந்து நான் எல்லா டிசைனுமே போடுறேன். எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வீடியோஸ் வந்து எப்படியெல்லாம் போடலாம், டிசைன் எப்படி போடலான்ற ஐடியாஸ் எல்லாம் கிடைக்கும்ல. ஸோ அதனால தான் கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லை, எதுவும் நினச்சிக்காதீங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். சப்போஸ் கூட போட்டு வச்சுன்னு இருக்கேன், என்னால் விற்க முடியல அப்படின்றவங்க வந்து என் நம்பருக்கு நீங்கள் பேசி என்ன என்ன டிசைன் போடுறீங்கன்ட்டு எனக்கு வீடியோ கொடுங்க, நான் சேனலில் போடுறேன், சரிங்களா? என்னுடைய சேனலில் ரெகுலராக நான் போடுறேன், வீடியோஸ் கொடுங்க. விருப்பம் இல்லாமல் கொடுங்க, நான் யாரையும் கட்டாயப்படுத்தலை. நான் அதாவது பேக் போடுறேன், என்னால் சேல் பண்ண முடியலன்றவங்களுக்கு தான் சொல்லிகிட்டு இருக்கேன் நான்.
வீடியோஸ் நான் ரெகுலராக வந்து சேனலில் போட்டு வரேன், நீங்களும் கொடுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.